பிரிந்த காதலியுடன் சேர வேண்டும் என்பதற்காக ஆறு வயது குழந்தையை கொலை செய்த வடமாநில தொழிலாளியை போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த காரணம்பேட்டையில் தனியாருக்கு சொந்தமான நூற்பாலை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதில் ஒரிசாவைச் சேர்ந்த கனுதாஸ் என்பவர் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக மேலாளராக பணியாற்றி வந்தார். அதே நூற்பாலையில் ஒரிசாவைச் சேர்ந்த அனிதா நாயக் என்ற பெண்ணும் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு ஏற்கனவே இரண்டு முறை திருமணமாகி மகன் கணேசுடன் காரணம்பேட்டையில் வசித்து வந்தார். கனுதாசும் அனிதா நாயக்கும் கடந்த சில ஆண்டுகளாக பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் அனிதா நாயக் அதே நூற்பாலையில் வேலை செய்யும் சுரேஷ் என்பவருடன் கடந்த ஓரிரு மாதங்களாக நெருக்கம் காட்டியுள்ளார். இதில் மனமுடைந்த கனுதாஸ் கடந்த சில தினங்களாக மது போதையில் சுற்றியுள்ளார். இதன் காரணமாக அவரது பதவி பறிக்கப்பட்டு சுரேஷிற்கு மேலாளர் பதவி வழங்கப்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த கனுதாஸ் எப்படியாவது சுரேஷை பழிவாங்க திட்டமிட்டார். அனிதா நாயக்கின் மகன் கணேசை கொலை செய்துவிட்டால் மீண்டும் அனிதா நாயக் தன்னிடம் ஆர்வம் காட்ட தொடங்கிவிடுவார். பறி போன தனது மேலாளர் பதவியும் கிடைக்கும் என முடிவு செய்தார். திட்டமிட்டபடி வீட்டில் தனியாக இருந்த ஆறு வயது சிறுவன் கணேசை அருகில் உள்ள முட்புதருக்கு கூட்டிச் சென்று துண்டால் கழுத்தை இறுக்கி கொலை செய்துவிட்டு உடலை அதே புதரில் மறைத்து வைத்தார் கனுதாஸ். இதற்கிடையில் மகனை தேடி அலைந்த அனிதா நாயக் மகனை காணவில்லை என போலீசில் புகார் அளித்தார். இந்த நிலையில்தான் உயிரிழந்த சிறுவனின் உடல் ஒன்று புதரில் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த சிறுவன் அனிதா நாயக்கின் மகன் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் தலைமறைவாக இருந்த கனுதாசை பிடித்து விசாரணை செய்ததில் சிறுவனை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து கனுதாஸ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.